வணக்கம். கடந்த காணொலியில் பிம்ஸ்டெக் கூட்டமைப்பு பற்றியும் அதன் 16 துறைகள் என்று சொல்லக்கூடிய 16 செக்டர்ஸில் இருக்கக்கூடிய எனர்ஜி, டிரான்ஸ்போர்ட் அண்ட் கம்யூனிகேஷன் துறைகளில் உள்ள திட்டங்கள் பற்றி பார்த்தோம். இந்த காணொலியில் பிம்ஸ்டெக் கூட்டமைப்பின் மற்றும் ஒரு முக்கிய துறையான counter terrorism and transnational crime இந்த துறைகளில் உள்ள திட்டங்கள் பற்றி விரிவாக பார்ப்போம். இது தொடர்பாக கடந்த செவ்வாய் அன்று, அதாவது மார்ச் மாதம் 21ஆம் தேதி இந்திய தலைநகரான டெல்லியில் பிம்ஸ்டெக் நாடுகளிடையேயான நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் மீட் என்று சொல்லக்கூடிய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களின் கூட்டம் ஒன்று இந்தியாவினால் முதல் முறையாக கூட்டப்பட்டது. இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்தியது இந்திய ஒன்றியத்தின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான ajit doval. இந்த ajit doval எனும் நபர் 2014ஆம் ஆண்டு மோடி அரசமைத்த பிறகு மோடியினால் கொண்டு வரப்பட்டவர். இவர் கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்திய உளவுத்துறையான ரா என்று சொல்லக்கூடிய ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்கின் தலைமை அதிகாரியாக பணியாற்றியவர். இந்த கூட்டத்தில் பிம்ஸ்டெக் நாடுகளிடையேயான பொருளாதாரம் மற்றும் வர்த்தகம் நடைபெறுவதற்கான பாதுகாப்பு தொடர்பாகவும் அந்த பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய காரணிகள் தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. வே ஆஃப் பெங்கால் கண்ட்ரீஸ் என்று சொல்லக்கூடிய வங்காள விரிகுடா நாடுகளின் ஒருங்கிணைந்த பிராந்திய பகுதியின் பாதுகாப்புக்கும் அவர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கும் தடையாக இவர்கள் சில விஷயங்களை பார்க்கிறார்கள். அவை கிராஸ் பார்டர் டெரர் என்று சொல்லக்கூடிய எல்லை தாண்டிய பயங்கரவாதம், எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஐடியாலஜிஸ்ட் தீவிரவாத கருத்தியல் பரப்பல், வயலேஷன் ஆஃப் சைபர் ஸ்பேஸ் இணைய வழி மீறல்கள் மற்றும் growing presence of extra regional powers என்று சொல்லக்கூடிய வங்காள விரிகுடாவில் வளர்ந்து வரும் பிராந்திய சக்திகள். இந்த நாடுகளிடையேயான பொதுவான பாதுகாப்பு சவால்களை இவர்கள் இரண்டு வகையாக பிரிக்கிறார்கள். அதாவது traditional threat and non traditional threat என்று வரையறுக்கிறார்கள். ட்ரெடிஷ்னல் த்ரெட் என்றால் அரசாங்கத்திற்கு எதிராக நேரடியான போராட்டங்கள் மற்றும் அச்சுறுத்தல்களையும், நான் ட்ரெடிஷ்னல் த்ரெட் என்றால் இணையம் மற்றும் சமூக வலைதள தாக்குதல்களையும் கூறுகிறார்கள். இதில் முக்கியமாக ட்ரெடிஷ்னல் த்ரெட் என்று சொல்லக்கூடியதற்கு தீர்வாக பிம்ஸ்டெக் நாடுகளிடையே எழும் பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு வங்காள விரிகுடா பகுதியில் ஒரு காமன் செக்யூரிட்டி ஸ்பேஸ் என்று சொல்லக்கூடிய பொதுவான பாதுகாப்பு தளத்தை உருவாக்க முடிவெடுத்திருக்கிறார்கள். அதாவது வங்காள விரிகுடாவை பொது பாதுகாப்பு தளமாக அறிவித்து அந்த கடல் பகுதியை முழுவதுமாக இந்த கூட்டமைப்பின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவார்கள். அந்த கடல் பகுதியை யார் பயன்படுத்த வேண்டும் என்றாலும் இந்த கூட்டமைப்பிடம் அனுமதி வாங்க வேண்டிய நிலை உருவாகும். இந்த திட்டம் பற்றி மற்ற நாடுகளிடம் இந்திய அதிகாரிகள் கூறும் பொழுது, இந்தியா பண்டைய காலங்களில் கடல் சார்ந்த பல பயணங்களை மேற்கொண்டு உலகின் பல்வேறு இடங்களுக்கு சென்று உலக பொருளாதாரத்தில் ஆதிக்கம் செலுத்தியதாக கூறுகிறார்கள். இதனை சற்று ஆராய்ந்து பார்த்தால் அப்படி ஒரு வாய்ப்பு இந்திய ஒன்றியத்துக்கு இருந்ததாக தெரியவில்லை. காரணம், இந்திய ஒன்றியமே அப்போது உருவாகவில்லை. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகுதான் வரையறுக்கப்பட்ட எல்லைகள் கொண்ட நாடுகளே உருவாகின்றன. இந்திய ஒன்றியமே 1945க்கு பிறகுதான் உருவாகிறது. ஆனால் கடல் வழி வணிகம் இருந்ததா என்றால் ஆமாம், இருந்தது. அதனை யார் நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்று பார்த்தால் அது பண்டைய தமிழர்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள்.
பண்டைய தமிழர்கள் கடல் ஆமையின் துணை கொண்டு பல்வேறு கண்டங்களுக்கு பயணம் செய்து அங்கு பொருளாதாரம், கலாச்சாரம் மற்றும் தன்னுடைய வர்த்தகங்களை நிறுவியிருக்கிறார்கள். இதனை தற்போது இருக்கிற யூரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடிய ஐரோப்பிய ஒன்றியம் இருப்பது போன்ற ஒரு பொறிமுறையை தமிழர்கள் தமிழர் யூனியன் மூலம் நிகழ்த்தியிருந்தார்கள். அதனை புரிந்து கொள்ள ஜல்லிக்கட்டு என்ற தமிழர் கலாச்சாரத்திற்கு எதிராக இந்திய ஒன்றிய அரசு செயல்பட்ட பொழுது உலகின் பல்வேறு கண்டங்களில் வாழ்ந்த தமிழர்கள் அந்தந்த நாடுகளின் இறையாண்மைக்கு உட்பட்டு மிக பெரும் போராட்டத்தை இந்திய ஒன்றியத்துக்கு எதிராக நிகழ்த்தி காட்டினார்கள். இது எதனை காட்டுகிறது என்றால் தமிழர்கள் எவ்வாறு ஒரு ஒன்றியமாக செயல்பட்டார்கள் என்பதனை காட்டுகிறது. தமிழர் மாடல் என்று சொல்லக்கூடிய தமிழர் யூனியன், அதாவது தமிழர்கள் ஒன்றியம் ஆக எவ்வாறு செயல்பட்டார்களோ அதனை தான் ஒரு மாடலாக எடுத்து இந்திய ஒன்றிய அரசு இந்த பிம்ஸ்டெக் திட்டத்தை வரையறுத்திருக்கிறது. தமிழர்கள் பின்வரும் காலங்களில் இது போன்ற ஒரு பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பொழுது இந்த பிம்ஸ்டெக் கூட்டமைப்பின் திட்டங்கள் மூலம் அதனை தடுத்திட மிக பெரும் வாய்ப்பாக இந்திய ஒன்றிய அரசு இதை பயன்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்ததாக கிராஸ் பார்டர் டெரர் மற்றும் ரேடிகலைசேஷன் என்ற தலைப்பின் கீழ் இந்த பிம்ஸ்டெக் நாடுகள் தன்னுடைய பாதுகாப்பு தொடர்பாக விவாதித்திருக்கின்றன. இந்த நாடுகள் ரேடிகலைசேஷன் என்ற ஒரு பதத்தை பயன்படுத்துகிறார்களே என்று நாம் சற்று ஆராய்ந்து பார்த்தால் மிக அதிர்ச்சியான தகவல் தான் நமக்கு கிடைக்கிறது. காரணம், இந்த பிம்ஸ்டெக் கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் அனைத்துமே பெருமளவில் தன்னுடைய சொந்த மக்களை ஒரு ஏறக்குறைய ஒரு 2 லட்சத்துக்கும் அதிகமான மக்களை கொன்றொழித்திருக்கிறது. இதனை எவ்வாறு இவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்றால், ஸ்டேட் ஸ்பான்சர்ட் டெரர் என்று சொல்லக்கூடிய அரச பயங்கரவாதத்தை தன் சொந்த மக்களின் மீதே கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். உதாரணமாக இந்திய காஷ்மீர் மாநிலத்தில் அதை செய்திருக்கிறது, பஞ்சாப் மாநிலத்தில் செய்திருக்கிறது. பொதுவாக வடகிழக்கு மாகாணங்களில் முழுவதுமாக இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு இருப்பதாக இந்திய அரசாங்கம் எப்பொழுதுமே அவர்கள் மீது ஒரு போரை தொடுத்திருக்கிறது. சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களில் இது நிகழ்ந்திருக்கிறது. அதன் பிறகு இந்தியாவின் மிக நெருங்கிய நட்பு நாடான இலங்கையில் 2009ஆம் ஆண்டு தமிழர்களுக்கு எதிராக மிக பெரும் ஒரு இனப்படுகொலையை இந்த சிங்கள பௌத்த அரசு நிகழ்த்தியிருக்கிறது. இதன் பிறகு இந்தியாவின் மற்றும் ஒரு நட்பு நாடான தாய்லாந்து மற்றும் பர்மா, இந்த இரண்டு நாடுகளையும் பார்த்தால் தற்போது தாய்லாந்தில் மிலிட்ரி ஜுண்டா என்று சொல்லக்கூடிய சர்வாதிகார இராணுவ ஆட்சி தான் நடைபெறுகிறது. மற்றும் பர்மாவில் இராணுவ ஆட்சி இதுக்கு முன்னாடி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதாவது மிலிட்ரி ஜுண்டா என்று சொல்லக்கூடிய அதே சர்வாதிகார இராணுவ ஆட்சி பர்மாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலக நாடுகள் அனைத்துமே இந்த பர்மா என்ற நாடை பர்மா என்று தான் அழைக்கிறது. இந்தியா மட்டும்தான் அதனை மியான்மார் என்று அழைக்கிறது. அதிலும் ஒரு அரசியல் இருக்கிறது. மேலும் இந்தியா என்ற நாடு பர்மாவில் மிலிட்ரி ஜுண்டா ரூல் நடந்துட்டு இருக்கும் பொழுது அதனை அங்கீகரித்த ஒரே நாடு இந்தியாவாகும். இந்த அனைத்து பிம்ஸ்டெக் நாடுகளுமே உலகத்தின் பல்வேறு நாடுகளிலிருந்து பார்வையிலிருந்து பார்க்கும்போது இந்த நாடுகளை அனைத்தையுமே அவர்கள் ரோக் நேஷன்ஸ் என்றுதான் கூறுகிறார்கள். அதாவது ரோக் நேஷன்ஸ் என்றால் ரவுடி நாடு என்றுதான் இதனை வரையறுக்கிறார்கள். இந்த நாடுகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்துதான் இன்று தீவிரவாதத்தை எதிர்க்கப் போகிறேன் என்ற பெயரில் blue economy என்று சொல்லக்கூடிய கடல் சார்ந்த நீல வணிகத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளில் இறங்கியிருக்கின்றன. பொதுவாக பிராந்திய சிக்கலில் இருக்கும் பகுதிகளில் இதுபோன்ற பொருளாதார திட்டங்களை செயல்படுத்துவது மிகவும் கடினம். இந்த திட்டங்கள் எல்லாமே வளர்ச்சி என்ற பெயரில் தான் மக்கள் மீது திணிக்கப்படுகிறது. இங்கு வளர்ச்சி என்பது இயற்கை அழிப்பு, திருட்டு மற்றும் வர்த்தகம் என்பதனை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு இந்த அரசாங்கங்கள் மக்களின் இயற்கை வளங்களை திருடும் பொழுது அதற்கு எதிராக மக்கள் ஒன்றிணைந்து ஒன்று திரள்வார்கள். ஒன்று திரண்டு இந்த அரசிற்கு எதிராக ஒரு போராட்டத்தை மேற்கொள்வார்கள். அவ்வாறு போராடும் மக்களின் மீது சில வார்த்தை பிரயோகங்களை இந்த அரசு பயன்படுத்தும். அதாவது ரேடிக்கல் எலமெண்ட்ஸ், எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஐடியாலஜிஸ் இது போன்ற வார்த்தைகளை இந்த மக்கள் மீது பயன்படுத்தி அவர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்து அழித்தொழிப்பார்கள். இதனுடைய கூறுகளை இன்று தமிழகத்திலும் நாம் காண முடிகிறது. மத்தியில் ஆளும் அரசாங்கத்தை சார்ந்த தமிழக நபர்கள் தமிழக மக்களை நோக்கி தேச விரோதிகள், தேச விரோத சக்திகள் என்று தொடர்ச்சியாக பேசி வருகிறார்கள். தமிழ் இனத்தை மற்ற இனத்திடம் ஒரு பிரச்சனைக்குரிய இனமாக சித்தரிக்கும் வேலைதான் இது. இவர்கள் வங்காள விரிகுடாவை தேர்ந்தெடுத்ததற்கு முக்கிய காரணம் பிரச்சனைக்குரிய பகுதியாக அல்லாமல் மிக அதிக அளவில் ஹைட்ரோ கார்பன் டெபாசிட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஹைட்ரோ கார்பன் படிமங்கள் நிறைந்த ஒரு பகுதியாக இந்த வங்காள விரிகுடா பகுதி இருக்கிறது. இந்த ஹைட்ரோ கார்பன் படிமங்களை எடுத்ததற்கு பிறகு வர்த்தகம் நோக்கம் கொண்ட இந்த நாடுகளிடையே இருக்கக்கூடிய உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு எதிர்ப்பு சக்திகளை அழிப்பதற்காகத்தான் இந்த NSA meet என்று சொல்லக்கூடிய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களின் கூட்டம் நடைபெற்றது. இவ்வாறு இவர்கள் செய்யும் வர்த்தகத்துக்கு எதிராக கிளம்பும் மக்களை தீவிரவாதிகளாக இவர் சித்தரிப்பார்கள். உதாரணமாக தமிழீழ விடுதலை புலிகளை அவ்வாறுதான் ஒரு வர்த்தக நோக்கத்திற்காக அழித்தொழித்தார்கள். அனைத்து நாடுகளுமே ஒன்று சேர்ந்து அவர்களுக்கு எதிரான ஒரு போரை நடத்தி ஒரு பெரிய இனப்படுகொலையை ஒரு வர்த்தக நோக்கத்திற்காகத்தான் மேற்கொண்டார்கள். இன்று அதே காரணங்களுக்காக தமிழகத்தை அழிப்பதற்கும் முழு வீச்சில் வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஹைட்ரோ கார்பன் நியூட்ரினோ திட்டங்கள் அந்த வகையில் தான் இங்கு நாம் பார்க்க வேண்டும். அடுத்ததாக சைபர் ஸ்பேஸ் வயலேஷன் என்ற மிக முக்கிய தலைப்பின் கீழ் இந்த நாடுகளின் பிரதிநிதிகள் நடத்தியிருக்கிறார்கள். தற்பொழுது இணையம் மற்றும் சமூக வலைதளம் என்பது அரசுக்கு எதிரான ஒரு கருத்து பரப்பலையும் அரசுக்கு எதிரான போராட்டங்களை கட்டியமைக்கும் ஒரு கருவியாக இந்த சமூக வலைதளங்கள் மாறியிருப்பது இந்த நாடுகளுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. இந்த சவாலை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும், இந்த சவால்களை சமாளிப்பதற்கு இந்த அரசுகள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை என்ன என்பது பற்றியும் ஒரு மிக பெரிய விவாதத்தை இவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். இணைய செயற்பாட்டுக்கு என்றே தனியாக சட்டங்கள் கொண்டு வரப்படும். அவ்வாறு கொண்டு வரப்படும் சட்டங்களின் மூலம் அரசை விமர்சிக்கும் நபர்கள் தனியாக கண்டறியப்பட்டு ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும் இலக்காக மாற்றப்படுவார்கள். தற்போது இந்தியாவில் அது அறிவிக்கப்படாமல் நடந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக இந்தியாவை ஆளும் பாஜக கட்சியை சார்ந்த ஹெச் ராஜா என்கும் நபர் தமிழக பத்திரிகையாளர்களை பார்த்து தேச துரோகி என்று கூறியிருக்கிறார். இவ்வாறு கூறும் இந்த நபர்களுக்கு இது போன்ற சட்டங்கள் கிடைத்தால் இந்த சட்டங்களை வைத்து இவர்கள் என்னவெல்லாம் செய்யலாம் என்பதனை நாம் யூகித்துக் கொள்ள முடியும். ஜனநாயக நாட்டில் பிரதமர் மீது விமர்சனம் வைத்தாலே தேச துரோகி என்றால் இது போன்ற சட்டங்களால் ஒருவரை இல்லாது செய்திட முடியும் என்பதனை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் ஒரு உதாரணமாக பிரதமர் மீது விமர்சனம் எழுதிய வடநாட்டு பத்திரிகையாளரான சித்தார்த்த வரதராஜனின் வீட்டை பாஜக வன்முறையாளர்கள் சென்று தாக்கியிருக்கிறார்கள். அதில் அவரது வீட்டின் பராமரிப்பாளர் மிக கடுமையாக தாக்கப்பட்டு இன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது போன்ற செயல்களை நாளை அரசே செய்வதற்காகத்தான் இந்த சட்டங்கள் கொண்டு வரப்படுகின்றன. தமிழர்களை பொறுத்தவரை இந்திய ஒன்றியம் என்பது தமிழக மாநிலத்தின் உரிமைகளை பறிக்கும் ஒரு அரசாக தான் இதுவரை நடந்து வந்திருக்கிறது. தமிழகத்தின் அனைத்து உரிமைகளிலும் தலையிடுகிறது. இவ்வாறு தலையிடும் பொழுது மக்கள் போராட்டம் இயல்பாகவே வெடிக்கும். அவ்வாறு போராட்டங்கள் வெடிக்கும் பொழுது இது போன்ற திட்டங்கள் மக்களுக்கு எதிராக எவ்வாறு திரும்பும் என்பதனை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்காக இந்த பிம்ஸ்டெக் திட்டத்தை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இந்தியாவை பொறுத்தவரை இந்த பிம்ஸ்டெக் திட்டத்தை தான் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு மிக முதன்மையான திட்டமாக இவர்கள் கொண்டு செல்ல இருக்கிறார்கள். இதற்கு காரணம் இந்த சார்க் கூட்டமைப்பு மற்றும் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் சைனா மற்றும் பாகிஸ்தான் இருப்பதனால் இந்தியாவின் பல திட்டங்களுக்கு இவர்கள் தடையாக இருக்கிறார்கள். இவர்கள் இந்த இரண்டு கூட்டமைப்புகளையும் விட்டுவிட்டு பிம்ஸ்டெக் என்ற கூட்டமைப்பை மட்டும்தான் அதிக கவனம் செலுத்த இருக்கிறார்கள். அவ்வாறு இவர்கள் கவனம் செலுத்தும் பொழுது தமிழர்கள் எவ்வாறு இதனை எதிர்கொள்ள வேண்டும் என்பதனையும் நாம் அதை சிந்தித்து அதற்கேற்றவாறு செயல்பட வேண்டும். தமிழர்களை பொறுத்தவரை தமிழர் ஒன்றியமாக இதற்கு முன்னால் பண்டைய காலங்களில் செயல்பட்டது போல பல்வேறு உலகங்களில் பரவி வாழக்கூடிய தமிழர்கள் ஒரு ஒன்றியமாக செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தமிழர் யூனியன் என்ற ஒரு தமிழர் ஒன்றியத்தை உருவாக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக நிற்கிறது. எனவே அது தொடர்பான திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தமிழர்கள் தயாராக வேண்டும். மேலும் பிம்ஸ்டெக் கூட்டமைப்பு தொடர்பாகவும் அதன் பல்வேறு செக்டர்களில் இடப்படும் திட்டங்கள் தொடர்பாகவும் அடுத்தடுத்து காணொலிகள் இட இருக்கிறோம். எங்களின் காணொலிகளை நீங்கள் TRI யூடியூப் சேனலிலும் TRI முகநூல் பக்கத்திலும் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.